இதெல்லாம் கவனிக்கின்ற அந்த ஆணையம் என்ன செய்யும்? ஓ, முதலமைச்சர் இப்படி சொல்றாரா, அப்போ அதுதான் நமக்கு ஃபைனல் கன்க்ளூஷன் அப்படின்னு நினைச்சு அதையே சொல்லுவாங்க. ஆணையம் விசாரித்து கொண்டிருக்கும் போது எதற்காக பேட்டி கொடுத்தா செந்தில் பாலாஜி? எதற்காக குற்றம் சொல்றாரு? அவர் ஏதாவது ஆய்வு செஞ்சாரா? யார் ஆய்வு செஞ்சாரு சொல்லணும் இல்லையா? மக்கள்கிட்ட சொல்லணுமா வேணாவா? நான் இத்தனை பேரை ஆய்வு செஞ்சேங்க, பொதுமக்கள்கிட்ட நான் இத்தனை பேர்கிட்ட ஆய்வு செஞ்சேன், அப்படி எதுவுமே சொல்லாம இவரா பேட்டி கொடுக்கறது. பார்த்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஓ திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பேட்டி கொடுக்குறாங்க. ஆனால் பிஜேபி குழு அனுப்பக்கூடாது, பிஜேபி விசாரிக்கக்கூடாது. அப்போ பயமா இருக்கா அவங்களுக்கு? பயம் இருக்கு இல்லை அவங்களுக்கு? எங்க உண்மை வெட்டி வெளிவந்து விடுமோ என்கின்ற பயம் இருக்குல்ல அவங்களுக்கு? அந்த பயம் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருக்கிறது. அதனால இந்த உண்மை எப்பொழுதும் வெளிவந்து தான் தீரும். இதில் திமுக அரசாங்கம் தான் குற்றவாளி என்பதை பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது மதுரையில் பன்னெண்டாம் தேதி துவங்க இருக்கிறது. அந்த மாநாட்டை துவக்கி வைப்பதற்காக தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் வர இருக்கிறார்கள். இங்கே ஒரு படத்தில் வந்து வடிவேல் வந்து இந்த ஜன்னல் ஓரத்தில் ரெண்டு கையை வச்சுட்டு அழுவார், குலுங்கி குலுங்கி அழுவார். அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த மக்களுக்கான பாதுகாப்பை யார் உறுதி செய்யணும்? சரிங்க, விஜய் அவர்கள் பத்து பத்தாயிரம் மேலே பத்தாயிரத்துக்கு மேலே வந்து ஆட்களை திரட்டிட்டார், தன்னேர்ச்சியாக வந்துட்டாங்க. அதை யார் முன்னாடி யூகிக்கணும்? இங்கே வந்து உளவுத்துறை இருக்கா இல்லையா? ஒரு நடிகர் வராரு, ஒரு கட்சியோட தலைவர் வராரு, அவங்க பத்தாயிரம் பேர் தான் வருவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நாலு இடங்களில் வந்து கூட்டம் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்திருக்காங்க. அப்போ இதுக்கும் வருவாங்கன்னு சொல்லி முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? அது யாரோட கடமை அது? அப்படி இல்லையா? இல்லைங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உங்களுக்கு அனுமதி தர முடியாது, தாவாக்காவுக்கு அனுமதி தர முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கணும் இல்லையா? இல்லையா அவங்க என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்க நீங்கள் காட்டுங்க. எல்லாருக்கும் தண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? எல்லாருக்கும் பாதுகாப்பு வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? அது இருந்தால் நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா நிர்வாகம்? ஆனால் இது எல்லாமே செய்யாமல் அங்கே நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டதுக்கு பின்னாடி வடிவேல் மாதிரி அழுதா இதில் உள்நோக்கம் நமக்கு எழுமா எழாதா? நமக்கு சந்தேகம் எழுமா எழாதா? எஸ்ஐடி நியமிச்சிருக்காங்க ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில். நீதிமன்றம் தான் அதை நியமிச்சிருக்கு. இதை கூட கவர்மெண்ட் நியமிக்கலை. இல்லை, அந்த அளவிற்கு இந்த அரசாங்கம் தலித் மக்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறது. தாம இந்திய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மோடி தலைமையிலான மத்திய அரசாங்கம் எஸ்சி எஸ்பி அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஷெட்யூல்டு கேஸ்ட் சப் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வருஷம் வருஷம் பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை தமிழக அரசாங்கத்திற்கு தலித் மக்களுக்காக செலவு செய்வதற்காக கொடுக்குறாங்க. கடந்த மூன்றரை வருஷமா ஏழாயிரம் கோடிக்கு மேலே திருப்பி அனுப்பியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் மறுபடியும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த பணத்தை தலித் மக்களுக்கு செலவு செய்வதற்கு கூட இந்த திமுக அரசாங்கம் தயாராக இல்லை. இங்கே நீங்கள் நினச்சி பாருங்கள், இங்கே ஏற்கனவே ஒரு பிரச்சனை வந்தது. தூய்மை பணியாளர்களுக்கு வ வண்டி வாங்குவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அம்பேத்கர் பேரில் கொண்டு வந்தாங்க. அது எல்லா வண்டியுமே செல்வ பெருந்தகையோட அண்ணன் பையன் கம்பெனி ஆரம்பித்த கம்பெனியில் எல்லோருமே லீஸுக்கு விட்டுட்டாங்க. இந்த குற்றச்சாட்டு ஏற்கனவே இருக்குது. இது வரைக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றி வாயே திறப்பதில்லை. அப்போனா அந்த பணம்லாம் எங்கே போகுது? அதெல்லாம் இதெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக. இது மட்டுமல்ல, இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் தரோம், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் தரோம். போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் நாங்கள் பணம் செலுத்திட்டு இருந்தோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் செலுத்திட்டு இருந்தது. ஆனால் இப்போ இந்த கடந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக திமுக அரசாங்கம் என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொன்னால், இருபத்தஞ்சு லட்சம் பேரை அதிலிருந்து நீக்கி விட்டார்கள், விவசாயியை நீக்கி விட்டாங்க. ஏன்னா எங்கள் விவசாயிகளுக்கு மோடி அரசாங்கம் கொடுக்கின்ற பலன்கள் போய் சேர்ந்து விட்டால் அவங்க பாஜக பக்கம் போயிடுவாங்க அப்படின்னு நினச்சி இவங்க இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் அதில் நீக்கிட்டாங்க. அதை கண்டித்தும் பா பாஜக அளவில் மிகப்பெரிய போராட்டை போராட்டத்தை நடத்துவதற்கு.